வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது poondu rasam. ஒரு கைப்பிடி அளவு poondu எடுத்துட்டுருக்கேன். உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு இதில் போடுறேன். அதே அளவு இஞ்சி துண்டுகள் அதையும் இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். நெல்லிக்காய் அளவு புளி நல்லா நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். ரசப்பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மிளகு பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நம்ம ரசப்பொடி எவ்வளோ போட்டிருக்கோமோ அதில் பாதி அளவு மிளகுத்தூள் போட்டால் நல்லா இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போடுறேன். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நல்லா ஒரு வாட்டி கலரி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் அடிஷ்னலாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். ஒரு கிளாஸ் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை மசிச்சு வச்சுக்கலாம். நல்லா மசிச்சு வச்சாச்சு. அஞ்சு நிமிஷம் கொதிச்செடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இந்த அரைச்சதை இதனோட சேர்த்துக்கலாம். மிக்சியை கழுவி இதில் ஊற்றுறேன். இப்போ இது ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்து கொடுத்து இப்போ அந்த பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதை நுர கட்டுற அளவு வரைக்கும் கொதிக்க வைக்கணும். நுர கட்டி வந்துடுத்து. இப்போ அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இறக்கி வச்சிடலாம். தாளிக்கலாம். கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெளியில் தெறிக்காத இருக்கிறதுக்காக அப்படி கரண்டியை வச்சு மூடி வைக்கிறேன். கடுகு வெடிச்செடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை போடுறேன். பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். நல்லா பொரிஞ்சு கொடுத்து இப்போ ரசத்தில் அதை சேர்த்துக்கலாம். அருமையான poondu rasam ரெடி ஆகிடுத்து. இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டோம்னா இன்னும் அபாரமாக இருக்கும் ருசி.